கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்ல கேள்வி. மதமற்ற மாங்காய் இல்லை, மதமற்ற ஒரு மாங்காய் என்ன பேர் வச்சுக்கிச்சே? சிவயோகின்னு வச்சுக்கிச்சு. சிவயோகின்னா மதம்னு நினச்சிட்டோம் ஒருத்தர். அப்போது மதமற்றவன் அப்படின்னு பேர் வச்சுக்கணுன்னா மதமற்றவனுக்கு என்ன பேர் வைக்கணும்? மதமே இல்லை ஒருத்தனுக்கு. அவருக்கு என்ன தெரியலன்னா காலேஜுக்கு ப்ரொஃபஸர் ஆகிட்டாரே, பேர் எதுக்குன்னு தெரியல அவருக்கு. பிரச்சனை எங்கே அப்படின்னா பேர் என்றால் என்ன, அதான் இங்கே மேட்ரு. இப்போ பேர்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கும். சில பேருக்கு விடுதலையும் உணர்வும் வரலாம், சில பேர் தெளிவாகி அவங்களும் ஞானம் பெற்றதாக பேசிக்கலாம். பேர் எதுக்கு? அடையாளப்படுத்துறதுக்கு. பேர் எதுக்கு? அடையாளப்படுத்துறதுக்கு. நான் இருக்கும்போது தான், நான் இல்லாத போதான்னா என் படைப்புக்கு நான் வச்சுக்கிறேன். யாரோ ஒருத்தர் படைப்பும் அவரும் என்ன பண்ணிக்கலாம். நான் ஒரு கவிதை எழுதி சிவயோகின்னு போட்டேன், இன்னொருத்தரும் கவிதை எழுதி என்னன்னு போடலாம், சிவயோகின்னு போடலாம். கரெக்ட் தானா? இப்போ எப்படி கண்டுபிடிப்பீங்க? பேர் ரெண்டு பேருமே சிவயோகி எழுதிக்குது, ரெண்டுமே கவிதை வேறு வேறு, கவிதை வேறு வேறு. இப்போ நான் சொல்லினா ரெண்டு கவிதையும் எந்தன்னு, அவர் சொல்லினா ரெண்டு கவிதையும் அவர்துன்னு. இப்போ பேர் முக்கியமாக கவிதை முக்கியமா? பேர் முக்கியமா கவிதை முக்கியமா? பேர் மேலே அக்கறை இருக்கிறவன் என்ன பண்ணுப்பான்? ஏன் சிவ இந்த சிவயோகி என்னாரு, இல்லை அந்த சிவயோகி என்னாரு, அப்படிதானே? இப்போ நாலு பேர் சிவயோகி இருக்கலாமா இருக்கக்கூடாதா? அப்படிதானே? தேக்கமலை ஒரு தங்க வியாபாரி. எந்த தேக்கமலைன்னு கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? தங்கம் வாங்க போகிறீங்களா தேக்கமலை வாங்க போனீங்களா? தங்கம் வாங்க போனாங்க. ஆனால் சொல்லும்போது என்ன சொன்னான்? தேக்கமலை கடையில் போய் வாங்கணும் அப்படி தானே? தெரியாதனமாக வேறு தேக்கமலை கடைக்கு போய் வாங்கினீங்க, வாங்கின்னு வந்து தங்கமாக தேக்கமலையா? அப்படி தானே? அப்போ என்ன புரியலன்னா பேர் ஒரு அடையாளம். அந்த மாதிரி அடையாளம் நாலு பேர் வச்சுப்பாங்க. வச்சுக்கலாமா இல்லையா? யார் வச்சுக்கூடாது? நபி ஷல் அப்படின்னு ஒருத்தர் இருந்துக்கிறார். முதல்ல கடவுள் புரிந்துக்கிறது தான் சொல்லி ஒரு மதத்தை உருவாக்கி ஏதோ பண்ணிட்டு போகிறார். நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, ஏதோ பண்ணிட்டு போகிறார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணிட்டு போகிறார். இப்போ ஊரில் எல்லாருமே முகமதுன்னு பேர் வச்சுக்கிறாங்க, அவராயிடுவாங்களா?
இருக்கிற பேர்லேயே அதிகமான பேர் முகமது தான். உலகத்தில் இருக்கிற பேருங்கள்லேயே அதிகமான பேருன்னா ஒரு முகமதுவா, ஒரு லட்சம், ஒரு கோடி, அதான் மூணில் ஒரு அவ்வளோ பங்கு இப்போ பேர் உள்ள முகமதுவா இருட்டும். எல்லா முகமதுவும் செல்லா நபித்துவம் பெற்றவர்களா? கடவுளோட இறை தூதர் அவங்க எல்லா முகமதுவும். அப்போ யாரோ ஒருத்தர் தான், அப்படிதானே? பிரச்சனை என்னன்னா, நான் ஒரு பேரை மதத்தோடவே பின்னி பார்க்குறேன். சிவா சிவன் அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு சைவம், கட்டாயமாக இந்துவாக இருப்பாங்க. ஏஐ கிட்ட கூட கேள்வி கேட்க சொன்னேன், இவர் ஒரு சைவ சித்தாந்தி சிவா லார்டை பற்றி பேசிகிட்டு இருக்காருன்னு. அந்த ஏய் அது பேய், அதுக்கு என்ன இன்புட் கொடுத்தாங்களோ அது என்ன ஆயிடுச்சே? அந்த காலேஜ் ப்ரொஃபஸர் ஏதோ இன்புட் வாங்கிட்டு இருக்கிறாரு என்னன்ட்டு, சிவயோகின்னா இதுன்ட்டு. ஒருத்தர் பெரிய அறிவாளி தன்னை முட்டாள்னு பேர் வச்சுக்கலாமா வச்சுக்கூடாதா? முட்டாள்னு பேர் இருந்தாலும் அவர் அறிவாளி இல்லாமல் ஆயிடுவாரே. எத்தனை கோடீஸ்வரன் பேர் வச்சு நீ ஏழைகிறான் தெரியுமா? இல்லை அறிவழகன்னு பேர் வச்சுருப்பாயா, சம்மந்தமே இருக்காது. என் மச்சான் ஒருத்தங்கிறான், என் தம்பி மச்சான் அறிவழகன். மாமா நான் பேர் சொல்ல மாட்டேன், ஏன் நீ அடுத்தது இதான் கேட்ப அறிவழகனா இல்லையான்ட்டு. அது அடையாளம். அது என்ன? இது சும்மா அந்த மனதின் அடையாளம். படைப்பு வேற, அதன் செயல்பாடுகள் வேற. எனக்கு ஒரு அடையாளம் அது. யோகின்னா நான் நிறைய வாட்டி சொல்லிடுறேன், இறைவனோடு புணர்ந்தவர். சிவானா வெறுமை, வெறுமையோடு இணைஞ்சிட்டேன். ஆல்ரெடி என் பேர் சிவா, சிவகுமார் சிவா. அதனால் என்ன பண்ணிக்கிறேன், சிவயோகி. அப்போ சிவானா இந்து குடும்பத்தில் தானே வந்திருப்பேன், அதில் மாற்று கருத்து இல்லை. அங்கே தான் நான் வந்தேன். நான் இந்து பறையன், இந்து பறையன். எனக்கு வந்து சர்டிஃபிகேட்டில் ஆதி திராவிடம்னு கொடுத்துக்கிறாங்க. சர்டிஃபிகேட் என்னன்னு கொடுத்துக்கிறானுங்க. இப்போ நான் இந்துவா பறையனா ஆதி திராவிடா? நான் இந்துவா பறையனா ஆதி திராவிடா? மனுஷன்யா யார் நானே? மனுஷனுக்கு பல பேர்களை வச்சுக்கலாம், பல ஜாதிகளை வச்சுக்கலாம். நாய்க்கர் வச்சுக்கலாம், வன்னியர் வச்சுக்கலாம், இந்து வன்னியர் பேர் வச்சுக்கலாமா இல்லையா? ஆ, பூர்வக்குடி, ஆண்டக்குடி, இப்படிலாம் நானும் என்ன பண்ணிடலாம், போய் சொல்லிடலாம். இதெல்லாம் யார் செஞ்சுக்கிறான்? ஒரு மனிதனுக்கு அந்த மனதுக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாங்க. அதனால் அவர் அவர் ஆயிடுவார். என் மச்சான் பேர் இயேசு. ம் மச்சான் பேர் என்ன? அதுக்காக முப்பத்தி மூணு வயசில் அவளை சிலுவையில் இறங்குவாங்க.
என்ன பைத்தியக்காரர் தானே இல்லை? அப்போது அப்படி கிடையாது. பேர் வைக்கிறதுனால அப்படின்னா நாகலிங்கம் எங்கள் தாத்தா பேர். சர்ச்சைக்கு போய் நாத்தானே விளையாக்கிட்டாங்க. ஆனால் எங்கள் தாத்தா தானே அவரு. நாகலிங்கம் எங்கள் தாத்தாவா, நாத்தானி வேலி எங்கள் தாத்தாவாயா? தாத்தான்றது பேரா? அம்மாவை பெற்றவர் அவ்வளோதானே, இல்லை அப்பாவை பெற்றவர். அதனால எப்படி தான் பேராசிரியர் ஆகிட்டுக்கிறான், க காலேஜில் போய் லெக்சர் வர கொடுக்குறான்னு தெரியலையே. மதம் மறப்போன்னா மதம் மறன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். நான் எங்கே பிறந்தா நான் சொல்லக்கூடாதா? நான் இப்போ பறையனா பிறந்துட்டேன், ஜாதி இல்லைன்னு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்? நான் மட்டமான ஜாதியில் பிறந்தனால ஜாதியெல்லாம் கிடையாது, எனக்கு ஜாதி இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பிறந்தது அங்கே, ஆனால் நான் என்ன இல்லை, ஜாதி இல்லை. நீ என்ன அப்படி பார்த்தா நான் என்ன பண்ண முடியும்? இப்படிலாம் சொன்னோன்னே அப்போ பரப்ப என்கிட்டயே உட்காந்துக்கிறேன்னு ஏந்து போயிட்டா நான் என்ன பண்ண முடியும்? போக மாட்டேங்கிறது இதில் பேசிக்கிறேன். எல்லாம் போயிட்டா என்ன பண்ணுவேன்? டக்குன்னு கூப்பிட்டு, இல்லை இல்லைங்க நான் பறையில மூலியார் இல்லை செட்டியார் மாற்றி சொல்லணும், இல்லைனா சட்டையெல்லாம் வந்து காட்டணும், நான் ஐயருங்க பூணூல் போட்டுனுக்கிறேன், நீ ஒன்றா மந்திரம் சொல்கிறேன் கேளுங்க, சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் என்ன சொன்னா ஐயருங்க அப்படின்னு கேட்டு தயிர் சோறு கொடுங்களேன் நான் சாப்பிட்டு காட்டுறேன். தமாசா இருக்குது தானே. பேர் ஒரு அடையாள குறியீடு, பேர் ஒரு அடையாள குறியீடு. வாழும்போது வாழ்வது மட்டும்தான் நான். வாழும்போது வாழ பொறுத்து என்னுடைய படைப்பு. பிரச்சனை படைப்புகளில் இருக்கலாம், என்கிட்ட எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால தான் நான் இல்லைன்னா என் படைப்புகள் இன்னும் ஃபேமஸ் ஆகிடும். நான் தான் என் படைப்புக்கே தடையாகிறேன். புரியுதா? படைப்பு மட்டும் போகும்போது என்ன இல்லை, நான் இல்லை, நான் நான் செத்துட்டா நிறைய ஃபேமஸ் ஆகிடுவேன். எதுக்கு? பிரச்சனை முடிஞ்சிச்சு, கிரெடிட் எனக்கு வராது. இருக்கும்போது இவன் விசேஷமான சொன்னால் எல்லாம் இங்கே வந்துடுவாங்க. செத்தம்போது என் பேரே சொல்லி நீ என்ன பண்ணுங்களா? கிளப் ஹவுஸில் இப்படி தான் என்ன பேசியிருந்துக்கிறாங்க, இவர் கடவுள் பற்றி பேசுகிறாருன்னு. அமெரிக்காவிலேருந்து மணிவாசகம் வந்துட்டார், சொன்னார் கதையை. கிளப் ஹவுஸில் பேசியிருந்தேன், ரெண்டு பேரும் தர்க்கம் பண்ணியிருந்தாங்க. எதிர் திட்டினே இருக்கிறான் ஒருத்தன், அவர் வீடியோ பேசிக்கிறாரா அவருன்னு கூட சொன்னால் கூட புரியவே இல்லை. ஆமாம் chennaiyogi நானுங்க, சிவயோகின்னு சொல்லவே இல்லை. பேர் சொன்னால் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, அதனால் பேர் சொன்னாவே அவனுக்கு போதையாகுது. சிவயோகின்ற ஒரு பேரை இவனா வச்சுக்கினான். நான் எந்த பேரை வச்சுக்கணும்னு யார் இஷ்டம், நான் எதை வச்சுக்கணும் யார் வச்சுக்கணும்னு யார் இஷ்டம், ஏன் என் இஷ்டம் தானே. அது வச்சுக்கிற அவங்களுக்கு எனக்கு தானே. சிவயோகி என்கிட்ட சொல்லணும், சிவயோகின்னு ஒரு பேர் இருக்குதுல்ல, நீ வச்சுக்க முடியாது, நான் எழுதுனா நான் எழுத மாட்டேன் அழிஞ்சிடுவேன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுவேண்ணா? அது ஒரு லெட்டரு, சி வா யோ கி எழுதுனா என்ன பண்ணிடலாம்? நான் கக்கன் பேர் வச்சுக்கலாமா? தக்கன் வச்சுக்கலாமா? நக்கன் வச்சுக்கலாமா? வச்சுக்க மாட்டேன் நக்கன். ஏன்? அதுக்கு ஒரு மீனிங் இருக்குது. ஏன் பேருக்கு ஒரு மீனிங் வச்சுன்னு அதுக்கு வச்சுக்கிறேன். பேருக்கு மீனிங்கே இல்லை. இப்போ எடல் மாஸ்காக தான் பண்ணிட்டான், ஏதோ நம்பர் வச்சுக்கிறான் பிள்ளைங்களுக்கு.
நமக்கு என்ன பேர் வச்சுன்னு திருட்டோம். ஆதார் கார்டுன்னு கேட்குறானே, அது என்ன வச்சுக்கிறான்? ஒரு பதினஞ்சு டிஜிட் நம்பர், பதினொ எவ்வளோ? நாலு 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 பன்னெண்டு டிஜிட்டா? எத்தனை டிஜிட் நம்பர் ஆதார் கார்டில்? நம்பர் ஆயிடுச்சு. அப்படி தானே? என்ன பேர் வச்சாலும் உன் நம்பர் நான் கேட்குறாங்களா இல்லையா? நான் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சேன், எனக்கு பிஎஃப் நம்பர் தான் மேட்ரு. பேர்லாம் சொல்லாது, என்ன பிஎஃப் நம்பரை சொல்லணுவான். ஏன் பேர் நிறைய இருக்கும், நம்பர் ஒன்று தான். அவர் ப்ரொஃபஸர் என்ன பண்ணோம், போய் போராடி கோர்ட்டில் போய் யாரும் பேர் வச்சுக்கூடாது, நம்பர் வச்சுக்கணும் அப்படின்னா மதம் இல்லாமல் ஆகிடும் அப்படின்னு அவர் நினச்சானே. அப்போ மதம் மதம் இருக்காதா? நம்பர் வச்சு மத மதவாதியாக இருக்கக்கூடாதா? ஒருத்தன் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? எனக்கு ஒரு பேர் அவ்வளோதான், அது சிவயோகி அப்படின்னா. ஆனால் இந்து மதத்தில் மட்டும்தான் சுதந்திர உணர்வு இருக்குது. நான் பிறந்ததுனாலேயோ நாளே அதனாலேயோ சொல்ல, சுதந்திரம்னா என் இஷ்டம். மாடு வெட்டி சாப்பிட்டாலும் இந்து தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்து பறையன். நான் யார்? இந்து பறையன், தாழ்த்தப்பட்டவர். தாழ்ந்தவரா தாழ்த்தப்பட்டவரா? நீ தாழ்த்தப்பட்ட நீ தாழ்த்தினா எனக்கு நான் மயிரா வந்ததுன்னா, நீ கீழே தான் பாரு மயிர், எனக்குன்னா வந்ததுன்னா நான் என்ன பண்ண, நீ என்ன பண்ணுவ? ஆ காலில் செருப்பு போடாதுன்றிய என்ன பண்ண முடியும்? உன்னால் போட முடியாது இப்போ சொல்ல முடியும்? இதுக்கு மற்றவங்கள காரணம் நான் காரணமா? நிறைய பேர் ஆச்சரியப்படுறான், இவன் அந்த ஜாதியில் பொண்ணு வந்தால் குற்ற உணர்வு தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் இருக்கிறான், தெம்ப பேசுகிறான், எப்படி பேசுகிறான்னு கேட்குறான். எனக்கு புரிஞ்சிச்சு, நான் தான் இருப்பேன். என்ன பண்ணுறது இப்போ? என்ன பண்ணுறது கடவுள் என்ன பண்ணுறது? நீ சரியில் பிறந்துட்டு எப்படி ஞானத்தோடு இருக்கு? ம் விஜயகாந்த் வசனம் வருது, சேரில் பிறகு தான் ஞானத்துக்கு சம்மந்தங்குதாயா? சம்மந்தங்குதா? சட்டியில் இருந்தாலும் தங்கத்தில் போட்டிருந்தாலும் தங்கத்தட்டில் போட்டிருந்தாலும் சோறுனா தான் சோறு தானே. பேர் ஒரு விஷயம் இல்லை, பேரில் ஒன்றும் கிடையவே கிடையாது. மதமோ ஜாதியோ பேரில் இல்லை. ஆனால் ஆதி காலத்தில் அப்படி வச்சுருந்துக்கிறான். கீழ் மக்கள் எல்லாம் உயர்ந்த பேர் வைக்கக்கூடாது, சட்டம் ரூல். ராஜா கூப்பிட்டு கேட்பார், நீ ஏன் அமாவாசைன்னு வச்சுக்கல, பௌர்ணமின்னு வச்ச, ஏன் நட்சத்திர ராஜன்னு வச்ச, புரியுதா, நீ ஏன் நாராயணன்னு வச்ச அப்படிலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாம் இப்போ எல்லாரும் ஊர் இந்த ஊரில் பார்த்தா நிறைய நாராயணங்கிறாங்க. யாரை சொன்னாலும் சின்ன நாராயணன், பெரிய நாராயணன், தொட்டி நாராயணன், தொந்தி நாராயணன், தொப்ப நாராயணன், குண்டு நாராயணன், குள்ள நாராயணன், நாராயணன் தான் நிறைய பேருக்கு. அந்த காலத்தில் மனுஷங்களாம் பார்த்தா முனுசாமி நிறைய பேர் வச்சுப்பாங்க. அந்த கீழே இருக்கிறவங்களுக்கு பார்த்தலாம் யாரை பார்த்தாலும் முனுசாமி முனுசாமி முனுசாமின்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சிவயோகி வச்சோன்னே சில்லுன்னு இருக்குது அவனுக்கு.
இவன் எப்படி சிவயோகின்னு வச்சுக்கிறான் அப்படின்ட்டு. சேரி யோகின்னே ஒருத்தன் சொன்னான். அந்த கவனகர் சொரியாசிஸ்கிறானே அவன் பாவமாக இருக்குது இந்த மனிதர்களை பார்க்கும்போது. பேர் சொல்லு, பேரு கூட உங்களால் பொறுத்துக்க முடியலையப்பா. இல்லை பணக்காரன் பேர் வச்சுக்கூடாதான் நான்? அவர் தான் ஏழையாச்சு, ஏன் பணக்காரன் பேர் வச்சுக்கிறாருன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது? எப்பா என் பேர்லனாச்சும் பணம் இருக்கட்டுமே, என்ன பண்ண நான்? பணக்காரன்னு வச்சுக்கினேன். தப்பா? தப்பாயா? நான் பேருக்கு பொருத்தமான ஒரு மனிதன். நான் யார்? என் போருக்கு என்னுடைய பேர் சிவகுமார். நான் பொருத்தமாக இருக்கிறது சிவயோகின்னு நான் வச்சுக்கினேன். அப்படிதான் விளம்பரமும் ஆயிட்டேன். என்னை சிவயோகின்னா என்னை எல்லாருக்கும் தெரியும். யாருக்குன்னா தெரியாதே, சிவகுமார்னு தெரியாது. பாஸ்போர்ட்டில் ஆஃபீஸில் அது ஒரு கேள்வி கேட்டேன் என்ன அப்போல்லாம் ஃபேஸ்புக் பாருங்க, நீ தான் சிவகுமார் வச்சு ஏன் சிவயோகி வச்சிக்கினேன்? நான் வந்து ஞான தேவ பாரதின்னு பேரை வச்சேன். பிறக்கும்போது உனக்கு வச்சாங்களான்னு கேட்டேன். ஆமாம், சுருங்கி போய் சுண்ணத்து இப்போ சுருங்கி போய் துறவி ஆகிட்டேன்னு சொல்லிட்டு மலேசியாவில் போய் விளையாட்டு பண்ணிட்டு வந்துக்கிறான். பேரை சொல்லி திட்டுறியா மாதிரி திட்டக்கூடாதுன்றான். ஞானதேவ பாரதின்னு யார் வச்சுக்கலாம்? ஞானதேவ பாரதின்னு யார் வச்சுக்கலாம்? யார் வேணா வச்சுக்கலாம். இது என்ன பேர் வச்சுக்கிட்டு என்ன ஆகுது? பேர் வச்சுக்கிறவங்க தான் வச்சுக்கூடாது. இப்போ சாந்தின்னு பேர் யார் வச்சுக்கலாம்? இப்போ எனக்கு வந்து எனக்கு பிடிக்குது சாந்தின்ற பேர் எனக்கு பிடிக்குது. என் பொண்டாட்டிக்கு சாந்தின்னு பேர் வச்சுக்கலாம். சாந்தின்ற ஒரு பேர் உள்ள பொம்பளை தான் நான் வச்சுக்கூடாது. என் பொண்டாட்டிக்கு எப்போ வெறுப்பாகும்? இப்போ நான் எனக்கு சாந்தி பிடிச்சிச்சுன்னு உடனே போய் ஜெயக்குமாரி இல்லை நீலேருந்து உன் பேர் என்னன்னு சாந்தி அப்படின்னா அவ என்ன கோவப்படுவா? விட்டுட்டு சாந்தி பேருடைய ஒத்தி வச்சுங்கிறேன்னா என்ன பண்ணுவா? எனக்கு இனிமே பண்ணி ஜெயக்குமாரி வேணா சாந்தி தான் ஓணும் அப்படின்ட்டு சாந்தின்ற ஒரு பொம்பளை கிட்ட போனால் ஒத்துப்பாளா? இவ பேர் சாந்தினா ஒத்துப்பாளா? அப்போ பேர் மேட்ரு கிடையாது அவளுக்கு. ஏன் பேர் ஆள் தான் மேட்ரு. அது மாதிரி கண்டென்ட் தான் மேட்ரு. இங்கே சிவயோகியின் பேரை மேட்ரு புரியவே இல்லை. இதெல்லாம் புரியாமே வாழ்ந்துனுக்கிறான் ஒரு மனுஷன். காலேஜில் போய் லெக்சரராகவும் ஆகிட்டுக்கிறான் இல்லை. ஐயோ உஷாரா இருங்க. யார்கிட்ட? புத்திசாலிங்கிட்ட. பூரா முட்டாளும் புத்திசாலி தான் இந்த உலகத்தில். பூரா பூரா முட்டாள்னு யாரோ ஒருத்தர் சொல்கிறீங்களா, யாருன்னு கேட்டிங்கன்னா புத்திசாலி. புத்திசாலி தான் ஆள்றவர், அவர் தான் முட்டாளாக இருக்க முடியும். வந்து பாருங்கள், ஃபார்ட்டி டேஸ்க்கு தெளி தெளிவாக சொல்லி கொடுத்து அனுப்புவேன். அதுக்கப்புறமா கூட நீங்கள் மாறலாம், அது உங்கள் இஷ்டம். ஆனால் என்ன பண்ணுவேன், நான் தெளிவு பற்றி அனுப்புவேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course.
நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.